நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
இந்த மாசி மக நாளில் உடல் சுத்தம் மட்டும் கிடையாது, உங்களுடைய கர்ம வினையை போக்குவோம் நாளாக மட்டும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். குளம் இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருந்தால் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளித்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒரு மன நிறைவை தரும். இந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது. கரெக்டாக இந்த மக நட்சத்திரத்திற்குரிய ராசியே சிம்மம் தான். ஸோ நீங்கள் தான் இந்த மாசி மகத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப கண்டாமினேட் ஆன ஒரு நீரில் போய் குளிப்பதனால் அது நடக்குமான்னு கேட்டால், இது முதலில் மனதளவில் நடக்க வேண்டும், அதன் பிறகு உடல் அளவில் நடக்க வேண்டும். அதனால தான் இது புண்ணிய காரியமாக இன்னொரு விஷயத்தையும் சேர்த்தே சொல்றேன், தயவு செய்து அதையும் செய்யுங்க. நீர் சார்ந்து நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷாவின் வணக்கங்கள். இப்ப மாசி மகம் அப்படிங்கிற ஒரு விசேஷமான திருநாள் பன்னிரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு வருது. இது சந்திரன் வந்து மக நட்சத்திரத்தில், குறிப்பாக ஒரு பக்கம் வந்து சூரியன் வந்து கும்பத்தில் நின்று சமசப்த பார்வையாக சந்திரனில் சிம்ம ராசிக்கு வரக்கூடிய சந்திரனுடைய அமைப்பை பார்ப்பது தான் இந்த மாசி மகம்னு சொல்லக்கூடியது. அதுதான் இந்த பன்னிரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வருது. அது அதிகாலை மூணு முப்பத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் வருது. பன்னிரெண்டாம் தேதி மூணு ஐம்பத்தி ரெண்டு வரைக்குமே ஆயில்யம் தான். நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்தம் மூணு மணிலேருந்தே மாசி மகம் அப்படின்னு நினைத்து கொள்ள வேண்டாம். த்ரீ ஃபிஃப்டி டூ வரைக்குமே வந்து ஆயில்யம் தான். அதுக்கப்புறம் தான் மகத்துக்குள்ளார சந்திரன் வந்து பிரவேசம் பண்ணுறார். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து குறித்து வைத்து கொண்டு நான்கு மணி வாக்கிலிருந்து அடுத்த நாள் வரைக்குமே வந்து இந்த மகம் அப்படிங்கிறது இருக்கு. அதுலேயும் குறிப்பாக அன்றைய தினம் என்ன செய்தால் நமக்கு நன்மை அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வகையில் வந்து ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். அது பிள்ளை பேராக இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், அல்லது திருமணமாகி பிரிந்திருக்கலாம், பணம் காசுக்கு இடைஞ்சல்கள் இருந்து கொண்டே இருக்கலாம், ஆரோக்கிய குறைபாடாக இருக்கலாம். காரணமே இல்லாமல் ஒன்று மாற்றி ஒன்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதற்கு வந்து பித்ரு தோஷமோ அல்லது கர்ம வினை பதிவோ ஒரு முக்கியமான ஒரு காரணியாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரிந்த காரணங்கள் வேணால் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பூர்வ ஜென்ம கணக்குன்னு ஒன்று இருக்கு. நம்ம பித்ருக்கள் செய்த அந்த ஒரு பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியங்கள் செய்யாமல் இருப்பதும், அல்லது முன்னோர் சாபத்தினால் நமக்கு இந்த சமயத்தில் அதெல்லாம் நிகழ்வதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலையும். அது போன்ற தோஷங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு ஏற்ற ஒரு தினம்தான் இந்த மாசி மகம் அப்படிங்கிறது. அதுவும் இன்றைய தினத்துல அந்த மாசி மக தினத்துல நீங்க வந்து புனித நீராடுவது, அதுவும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து பெரிய புண்ணியம் செய்தவர்கள். நம்ம பாரத தேசத்திலேயே மாசி மகம், அதுவும் பெரிய புராணங்கள் போன்ற ஒரு பெரிய அந்த காலத்து பாடல்கள்லேயே பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமாக சொல்லப்பட்ட ஒரு தினம் தான் இந்த மாசி மகம் அப்படிங்கிறது. மாசி மகாமித்தியம் அப்படின்னு சொல்லியே ஒரு புத்தகமே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த தினத்துல புண்ணிய நீராடுவது அப்படிங்கிறது கர்ம வினையை தீர்க்கும். ஏன்னா ஒன்பது நதிகள் கங்கை, யமுனை, நர்மதா, காவிரி, சரஸ்வதி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரபு அப்படிங்கிற சரயு அப்படிங்கிற அத்தனை நதிகளும் ஒன்றிணைந்து தங்களை தாங்களே சுத்தப்படுத்தி கொள்வதற்காக கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாமக குளத்தில் வந்து சேர்ந்து நீராடி கொள்கின்றன அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. எப்படி பாருங்க, வழக்கமா வந்து எல்லாருமே இங்கேருந்து அங்கே புறப்பட்டு போவாங்க. காசிக்கோ கங்கோத்திரிக்கோ போயிட்டு கங்கையில குளித்து தங்களுடைய பாவங்களை கழுவி கொள்ள போவார்கள். அப்படிப்பட்ட நதிகள் இங்கே தேடி வருது. எல்லாமே வந்து காவிரியில தங்களை சுத்திப்படு சுத்தப்படுத்தி கொள்வதற்காக குடந்தைக்கு வருது, கும்பகோணத்துக்கு வருது. ஸோ அப்படிப்பட்ட ஐதீகமாக சொல்லப்பட்ட ஒரு தினம் தான் அந்த மாசி மக தினம் அப்படிங்கிறது. உங்களில் யாருக்காச்சும் வந்து இந்த இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன தோஷங்கள் உங்கள் குடும்பத்தில் வந்து பித்ரு சாபங்கள் இருந்தால் அது வந்து இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த மாசி மக வழிபாட்டினால் சரி சரியாகும். இதில் வந்து எல்லாருமே போய் ஒட்டுமொத்தமாக கும்பகோணத்தில் அந்த மகா மக மக குளத்தில் நீராடினால்தான் அந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் வீட்டிலேயே அன்றைக்கு இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்திலுமே தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு அதிர்வலைகள் அப்படிங்கிறது அதை இயற்கையாகவே ஏற்படுவதை உணர்ந்து தான் இந்த நாளை வந்து நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இறைவனை வணங்கிவிட்டு நீங்கள் அன்றைய தினத்திற்கான ஓரைகளில் நீங்கள் குளித்தீர்கள் என்றாலே போதும். புதன்கிழமையாக புதன் ஓரையிலேயோ அல்லது வியாழக்கிழமை குரு ஓரையிலேயோ நீங்கள் வந்து அதை நீங்கள் நீங்கள் வந்து உங்களை சுத்தப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் குளித்தீர்கள் என்றாலே அந்த ஒரு பலன் கிடைப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாசி மக நாளில் உடல் சுத்தம் மட்டும் கிடையாது, உங்களுடைய கர்ம வினையை போக்குவோம் நாளாக மட்டும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் வந்து உங்களுடைய மனதார யாருக்காச்சும் ஒரு பகையை வளர்த்து கொண்டு யார் மேலேயாச்சும் ஒரு தீரா பழியோடு இருக்கீங்கன்னா அந்த ஒரு பழி உணர்ச்சியும் அந்த ஒரு பகை உணர்ச்சியுமே வந்து அழிக்கக்கூடிய தினமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நமக்கு அவங்க கெடுதல் செய்திருக்காங்க தான், இல்லைன்னு சொல்வதற்கு இல்லை. ஆனால் இன்றைய தினம் அது அத்தனையும் நான் வந்து என் மனதிலிருந்து நீக்கிறேன், இறைவன் பார்த்து கொள்ளட்டும், இறைவனிடம் விட்டு விடுகின்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னை சுத்தப்படுத்திக் கொள்கின்றேன், என் மனசுல பழி உணர்ச்சி இல்லாமல் என்னை காத்து கொள்ளுங்கள் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறைவனை வணங்கி நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எந்த இஷ்ட தெய்வ வழிபாடோ, அது அம்பாள் வழிபாடாகவும் இருக்கலாம், அல்லது நிறைய பேர் முருக வழிபாடு பண்ணுவாங்க, சிவன் வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எந்த தெய்வ வழிபாடு பண்ணுவீங்களோ அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அதுவும் குளம் இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருந்தால் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளித்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒரு மன நிறைவை தரும். இந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த ஒரு பரிகாரத்தை இப்போ நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடைஞ்சல்கள், தோஷங்கள் அப்படிங்கிறது பெருமளவுக்கு கம்மியாகும். ஏன்னா இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா ஒரே சமயத்துல நான்கு கிரகங்கள் ஒரு பக்கம் பெயர்ச்சி ஆகுது. இதுல ஒரு சில ராசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் வந்து கெடுதல் செய்யக்கூடிய அமைப்புல வேற இருக்கு. அதை பத்தி நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல பேசி அது அது பத்தின விளக்கங்கள் நம்ம போட்டிருக்கோம். சிம்ம ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மக நட்சத்திரத்திற்குரிய ராசியே சிம்மம் தான். ஸோ நீங்க தான் இந்த மாசி மகத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா ராகு கேதுவும் சரி, சனி கிரகமும் சரி, எதுவுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. வெறும் குரு ஒருத்தர் மட்டுமே நின்று போராடிக்கிட்டு இருப்பார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல உங்களை வந்து பேலன்ஸ்டாக வைத்திருப்பதற்காக. ஸோ அந்த லாப குரு மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வகையில் இருக்க போகிறதுனால நீங்கள் இறைவனை குருவாக நினைத்து நீங்கள் சென்று இந்த ஆலய வழிபாடு, இந்த தீர்த்த வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செய்யுங்க. வழக்கமாக வந்து நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வைத்தே நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் இந்த கும்பமேளா போன்ற விஷயங்களும் அடங்கும். அதே போல் இப்போ இந்த மாசி மகம் போன்ற விஷயங்களும் அடங்கும். ஆனால் இதற்காக நம்ம ஒரு இடத்துக்கு தேடி போய் அங்கே உள்ள தள்ளு முள்ளுல சிக்கி அங்கே ரொம்ப கண்டாமினேட் ஆன ஒரு நீரில் போய் குளிப்பதனால் அது நடக்குமான்னு கேட்டால் இது முதலில் மனதளவில் நடக்க வேண்டும், அதன் பிறகு உடல் அளவில் நடக்க வேண்டும். அதனால தான் இதை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய சொல்கிறோம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய துவங்கும் போதே மனதளவில் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்கான ஒரு முயற்சிக்குள்ளார நீங்கள் என்ட்ராயிடுறீங்க. அதன் பிறகு அந்த ப்ரொசீஜர் படி நீங்கள் வந்து இறைவனை வேண்டிக் கொண்டு நீங்கள் அந்த தண்ணீரினால் உங்கள் உடலை சுத்தப்படுத்தி கொள்ளும் பொழுது அந்த நீரே புனித நீராக மாறுகிறது. அதுவும் எப்படிப்பட்ட புனித நீர்? கங்கை போன்ற ஒரு புனித நீராக உங்கள் வீட்டு குழாய்களிலேயே வரக்கூடிய நீர் அப்படிங்கிறது மாறுகிறதாக அது ஐதீகம் சொல்லுது. ஸோ நீங்கள் இந்த நாளில், இந்த மாசி மக நாளில் இப்போ நான் சொன்ன விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு அதை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய தோஷங்கள் அப்படிங்கிறது நீங்கி நன்மைகள் அப்படிங்கிறது பெருக ஆரம்பிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதுலேயும் இந்த ஒரு ஒரு வருடத்தில் உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொள்வதற்கும் அது உபயோகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து உடல் அளவில் நம்ம வெளி வெளி சு வெளி உடலை சுத்தப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நீரை வைத்து உடலை சுத்தப்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயத்தை பற்றி மட்டும் நம்ம பேசணுங்கிறத நான் விருப்பப்படல. நான் இதில் வந்து புண்ணிய காரியமாக இன்னொரு விஷயத்தையும் சேர்த்தே சொல்கிறேன், தயவு செய்து அதையும் செய்யுங்க. நீர் சார்ந்து நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நீரே பிரதானமாக ஆதாரமாக இருந்து நம்ம ஒரு உயிரை உய்விக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து தண்ணீர் அப்படிங்கிறது. அந்த தண்ணீரை வந்து நிறைய பேருக்கு நீங்கள் வந்து நீர்மோராகவோ அல்லது குடிக்கக்கூடிய ஒரு இப்போல்லாம் வந்து இந்த பாக்கெட் வாட்டர் வாட்டருங்கிறது கிடையாது. அந்த பத்து ரூபா வாட்டர் பாட்டில், பெட் பாட்டில் மாதிரி நிறைய பேருக்கு இந்த சமயத்தில் இந்த கோடை காலத்தில் வாங்கித்தாங்க. அதுவே ஒரு பெரிய உபகாரம். ஒரு தாக சாந்தியை ஒருத்தவங்களுக்கு ஏற்படும் பொழுது அந்த வயிறு வாழ்த்துவது, அந்த ஒரு தாகம் நிறைந்த அந்த ஒரு வறண்ட தொண்டைக்குள்ள அந்த தண்ணி இறங்கும்போது உங்களை அவங்க வாழ்த்துற வாழ்த்துங்கிறது எவ்வளோ பெரிய பித்ரு சாபங்களையும் நீக்கக்கூடியது. ஸோ இந்த மாசி மக நாளன்று இது எல்லாத்தையும் முறையாக கடைபிடிங்க. உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சில ஆலயங்கள்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கும்பகோணம் காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு முடிந்தவர்கள் நீங்கள் விசிட் பண்ணுங்க. அப்படி முடியாதவர்கள் காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய எந்த ஆலயங்களுக்கும் சென்று வரலாம். இங்கே நீங்கள் மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த, அது வந்து நீரோடை பக்கத்தில் இருக்கலாம் அல்லது ஒரு கோயிலை சார்ந்த குளத்தின் பக்கத்தில் அமை அம அமைவிடம் கொண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு சென்று அந்த தீர்த்தத்தை தெளித்து கொண்டாலே போதுமானது.